கனடாவின் வின்னிபெக் நகரில் உள்ள மளிகை கடைகளில் சில பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பிக்ஸ் ஊறுகாய் கிடைப்பதில்லை என்று கடைகள் அறிவித்துள்ளன. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள டாக்ஸ் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வின்னிபெக்கின் தெற்கு பகுதியில் உள்ள கெனால்டன் பவுலவர்டில் உள்ள சோபிஸ் என்ற ஒரு பல்பொருள் அங்காடி பிக்ஸ் ஊறுகாய் ஸ்டாக் இல்லாததுக்கான காரணத்தை விளக்கி ஒரு அறிவிப்பு பலகையை வைத்திருக்கிறார்களாம். டாரிஃப் காரணமாக பிக்ஸ் ஊறுகாய் தற்போது கிடைக்கவில்லை, வாடிக்கையாளர்களின் வசதிக்காக மாற்றுப் பொருட்களை வழங்குகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த அறிவிப்பு குறித்து டவுன் டவுன் ஃபேமிலி ஃபுட்ஸ் மேலாளர் பிரேடன் ஹலாய்கோ கூறியதாவது: பெரிய கடைகளில் இது போன்ற அறிவிப்பு பலகைகளை பார்ப்பதில் ஆச்சரியமில்லை. மேலும் பல கடைகளிலும் இது போன்ற அறிவிப்புகளை காணலாம் என்றார். அவர் மேலும் கூறுகையில், தீர்வைகள் மற்றும் எதிர் தீர்வைகள், அதாவது டரிஃப் காரணமாக சில பொருட்களுக்கு தட்டுப்பாடு மற்றும் விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. $1 முதல் $10-12 வரை உயர்ந்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆரஞ்சு ஜூஸ், யோகட் போன்ற பொருட்களின் புதிய ஸ்டாக் வந்தபோது விலை உயர்ந்திருப்பதை நாங்கள் கவனித்தோம் என்றார் அவர். பல மளிகை கடைகள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் கனடாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை குறிவைக்கும் வகையில் மேப்பிள் நிலை லேபிள்களை பொருட்களின் மீது ஒட்டியுள்ளார்கள். லெப்லோஸ் நிறுவனம் டாரிஃபால் பாதிக்கப்பட்ட பொருட்களை டி என்ற எழுத்தால் குறிப்பதாக மே மாதம் அறிவித்திருந்தது. லெப்லோஸ் நிறுவனம் சமீபத்தில் ஒரு குறிப்பிட்ட செய்தி சேனலுக்கு அளித்த ஒரு அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மாற்று பொருட்களை கண்டுபிடிப்பதற்காக நாங்கள் சப்ளையர்களுடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம். ஒரு பல்பொருள் அங்காடியில் 80,000க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்கும். அவற்றில் 6,000க்கும் குறைவான, அதாவது 10% குறைவான பொருட்கள் மட்டுமே டரிஃபால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டவுல்ஹோஸ் யூனிவர்சிட்டியை சேர்ந்த அக்ரிஃபுட் அனலிட்டிக்ஸ் லேப் இயக்குனர் சில்வைன் சார்லி பாய்ஸ் அப்படின்றவர் கூறியதாவது: சோபிஸ் கடைக்கு ஏன் ஊறுகாய் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது என்பது குறித்து தனக்கு முழுமையாக தெரியவில்லை என்றார். மேலும் அவர்களால் பொருளுக்கு சரியாக விலை நிர்ணயிக்க முடியவில்லையா அல்லது பொருள் கிடைப்பதில் சிக்கலா, இது ஒரு அரசியல் நகர்வா, லப்லோஸ் கடையில் டீ என்று குறிப்பிட்டது போன்றதா இந்த ஒரு விஷயம் என்பது போல ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார். இருப்பினும் தீர்வைகள், அதாவது டரிஃப் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்று சார்லி போய்ஸ் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இப்போது வின்னிபெக்கில் உள்ள மளிகை கடைக்கு சென்றால் காஃபியின் விலை மிகவும் அதிகமாக இருப்பதை காண்பீர்கள். இதற்கு காரணம் எதிர் தீர்வைதான் என்றும் அவர் நக்கலாக ஒரு பதிலை கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது கனடாவில் இந்த டாரிஃப் பிரச்சனையால், அதாவது டாக்ஸ் பிரச்சனையால் ஊறுகாய் கிடைக்காமல் போனது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியது தான் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.